ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? கொடைக்கானலில் இடம் தேடிட்டு இருக்கீங்களா அப்படின்னா நம்ம சேனலை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி இடம் பார்க்க வந்த எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. நம்ம இடம் வந்து நிறைய இடம் போட்டுட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஒரு 3.5 ஏக்கரு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா ஃபட்டா உள்ளே வந்து இடத்துக்குள்ளே காரே போயிடும். இந்த இடம் வேணுங்கிறவங்க தயவு செஞ்சு கால் பண்ணுங்கள். இடம் வந்து டீட்டெயில் உங்களுக்கு எங்கே இருக்குது என்னன்னு சொல்கிறேன், சரிங்களா? ஏன்னா நிறையா வீடியோவில் நான் சொல்ல மாட்டேன். சப்போஸ் நான் வில்லேஜுன்னு போடுவேன், சரிங்களா? இப்போ நிறையா பேர் நம்மக்கிட்ட டைரெக்டாக நீங்கள் கேட்குறதுனால எனக்கு கால் பண்ணுங்கள். நல்லா எப்போயா இருந்தாலும் உடனே உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க, டைமண்ட் ஃபென்சிங். உள்ளே வந்து கரண்ட் இருக்குது. இந்த ஒரு சின்ன வீடு இருக்குங்க. காட்டேஜ் பர்ஃபார்மன்ஸ்க்கோ இல்லை நீங்கள் விவசாயம் அக்ரி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அருமையான இடம். போர் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சரியான வியூ பாயிண்ட்லாம் இருக்குது. நான் அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சின்ன வீடியோ தான், ஒரு 4 நிமிஷம் அதிகபட்சம் ஓடும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தெரியும். அவக்கூடா மரம் ஒரு 40 மரமாக என்னமோ இருக்குங்க. அது இல்லாமல் அப்புறம் ஃபேஷன் ஃப்ரூட் இருக்குது, காப்பி ஓரளவுக்கு இருக்குது. காடு வந்து கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வாங்கினோம்னா டெவலப் பண்ணிக்கலாம். நல்ல இடம், அமைதியான இடம், சூப்பரான இடங்க. இந்த இடம் ஓகே பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே நீங்கள் எப்போ வேணுமாலும் கால் பண்ணலாம். எப்படி பார்த்தீங்களா, ஃபுல்லாக கல் பதிச்ச ரோடு, சூப்பரான இடம், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, சரிங்களா? பண்ணைக்காடு வில்லேஜில் இப்படி ஒரு இடமா அப்படின்னு கேட்பீங்க. இருக்குது, கார் போகிற மாதிரி இடமே இருக்குது. வாங்க, டோட்டலாக அப்படியே 3 ஏக்கரும் சேர்த்து 3.5 ஏக்கரும் சேர்த்து ஒரு ரேட் சொல்கிறாங்க. அது என்ன ரேட்டுன்னு நான் உங்களுக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், ஃபைனல் சொல்கிறேன். ஆனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் என்ன இருக்குதுன்னு தெரிய வரும். அதே மாதிரி இந்த இடம் பார்த்திங்கன்னா அந்த போட்டிருக்காங்க இல்லைங்களா, அந்த பச்சை நெட்டு கட்டியிருக்காங்கல்ல, அது அப்படியே நெட்டாக போயிடும். இது வந்து அதுக்கு முன்னாடி உள்ள இடம், அதுக்கு அங்கிட்டு உள்ள இடம் நம்ம இடம். இடம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டவர்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கு தனியாக வின்ட்டு விட்ருக்காங்க கான்ட்ராக்டு. 2 டவர் இருக்குது இந்த இடத்துல. அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருந்து பார்த்திங்கன்னா ஃபுல் சுற்றி வர மலையும் தெரியும், கீழே இருக்க அந்த லெவலுடைய இடமும் தெரியும். இடத்துக்குள்ளே காரே வந்துடும். பார்த்திங்களா, இனோவா கார்லேயே நாங்கள் வந்துட்டோம். ஈபி இருக்குது, எல்லாமே இருக்குது பக்கத்தில். டவருக்கு உங்களுக்கு எப்பவுமே பிரச்சனை கிடையாது, ஏன்னா டவரே உங்கள் பக்கத்தில் தான் இருக்குது, சரிங்களா? ஆப்போசிட் மலை பார்த்திங்கன்னா வேறு லெவலில் வியூ பாயிண்ட் தெரியும். கீழே ஒரு ஊர் இருக்குது. இந்த பண்ணைக்காடு வில்லேஜுங்கிறது பார்த்திங்கன்னா அப்படியே அழகாக தெரியும், செம்மையாக இருக்கும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட வந்து ஆரஞ்சு நாற்று வேணும்னா கம்பல்சரி கால் பண்ணி கேளுங்க. அதே மாதிரி அவக்கோடா நாற்று வேணும்னாலும் கால் பண்ணுங்கள். வாழை கட்டை நல்ல தரமான வாழை வேணும் அப்படின்னாலும் நம்மளுக்கு கட்டை வேணும்னாலும் கால் பண்ணுங்கள். இது எல்லாமே வந்து நம்மளுக்கு அந்த இடத்துக்காரவங்களே கூப்பிட்டு கொடுக்குறாங்க, பார்த்துக்கோங்க. இதுதான் ஃபுல்லாக அண்ட் ஃபுல் அவக்கோடா. நல்லா சூப்பரான செடி, நல்லா வளர்த்துட்ருக்காங்க. எவ்வளோ நாற்று வேணும்னாலும் ஒரு 5000 நாற்று, 10,000 நாற்று, 20,000 நாற்று வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நம்ம என்ன பேசுகிறோங்கிறது புரியும், சரிங்களா? அப்படியே பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பாருங்கள். ஃபுல்லாக எல்லாமே சூப்பராக அழகான நாற்றுங்க.
நேரில் வாங்க, கண்டிப்பாக நாற்று வாங்கிக்கலாம். அதிகபட்சமாக 70 ரூபா 80 ரூபாயெல்லாம் கிடையாதுங்க. நாற்று கம்மியான ரேட்டு தான். நேரடியாக வாங்க, உங்களுக்கு நானே வாங்கி தரேன். ஓகேங்களா? கீழே தூர் பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் வந்துடும். வாழைக்காய் இந்த மாதிரி தார் மலை வாழை அப்படின்னாலே சைனிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. கிலோ வந்து ஒரு ரேட்டு போயிட்டுருக்கு. அது மாதிரி உங்களுக்கு இது மாதிரி வேணும் அப்படின்னாலும் இது வாங்கிக்கலாம். இது அவ கூட பார்த்திங்கன்னா ஒரு மரம் பயங்கரமான காப்புங்க. அதை அப்படியே வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். ஏற்கனவே ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதுலேயே நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். இந்த மாதிரி ஒரு 50 மரம் வச்சோம்னா போதும், ஒரு மரம் ஒரு டன்னு காய்க்கும். பார்த்தீங்களா? இது இந்த கோடைக்காய். அடுத்து என்ன சீசன் இருக்குது, எவ்வளோ காய் இருக்குது பார்த்தீங்களா?
பேசியாச்சா ஒரு வருஷம்.
ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் எப்படி இருக்குங்க பட்டர் ஃப்ரூட். கீழே தூர்லேருந்து மேலே வரைக்கும் காய் இருக்குங்க. வாது தவறாமல் காய் இருக்குது.
மரம் ஃபுல்லாக காய்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி நல்லா விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லித்தரேன். எங்கெங்கே என்னென்ன விளையுது, நம்ம என்னென்ன வைக்கலாம் அப்படிங்கிற விஷயமும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இல்லை கூட இருந்து நம்ம பண்ணி தரணுன்னாலும் பண்ணி கொடுத்துர்லாம். அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ எண்டு பண்ணிட்டோம். அடுத்த ஃபுல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சரிங்களா? ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள். கொடைக்கானல் கொஞ்சம் அதிகமாக டிராஃபிக்காக இருக்காமல் ட்ரை பண்ணுங்கள்.